வணக்கம். என் பேர் கார்த்தி. நான் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனது இரண்டு குழந்தைகளும் அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு வராங்க. அந்த அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் அனைவருமே அரசு அறிவிக்கிற அனைத்து திட்டங்களையும் சிறப்பான முறையில் பயன்படுத்திட்டு வராங்க. அதில் இப்போ என்ன ஒரு சின்ன குறைனா, அரசு அறிவிக்கிற அனைத்து திட்டங்களும் தரமாக சிறப்பாக செயல்படுத்திட்டு வராங்க. அதில் இப்போ குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா இவை அனைத்தும் கொடுத்துட்டு வராங்க. இப்போ அதுபோக காலணிகளும் பேக்கு, ஸ்கூல் பேக்கு இதையும் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு சின்ன குறைனா, ஸ்கூல் பேக்குன்னு கொடுக்குறாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பேக்கு அந்த ஒவ்வொரு கிளாஸுக்கு கொடுக்கக்கூடிய நோட்டு புத்தகங்கள் அந்த பேக்கில் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்கூல் பேக் கொடுக்கறது ரொம்ப தரம் கம்மியாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு 4-5 புக்கு வச்சாவே அந்த பேக் ஃபுல்லாயிரும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் தகுந்த மாதிரி அந்த பேக்கு தயார் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குது. இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் கொடுக்கறது எல்லா குழந்தைகளும் யூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில குழந்தைகள் யூஸ் பண்ண முடியும். அந்த பேக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமும் ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப சிறுசாகவும் இருக்குது. இப்போ என் பையன் 4வது படிக்கிறான், என் பொண்ணு 8வது படிக்கிறான். 4வது படிக்கிற பையனுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பேக்கு 1ஆம் கிளாஸ் பையனுக்கு தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ என் பொண்ணு 8வது படிக்கிறான். 8வது படிக்கிற பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேக்கு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு தான் சரியாக இருக்குது. ஓ, அந்த அளவுக்கு புக்கினுடைய குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரசு இந்த வீடியோ மூலிமா தெரிவிக்கிறது என்னென்னா, குழந்தைகளுக்கு கொடுக்குற அனைத்து திட்டங்களும் சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்குது. இப்போது இந்த பேக்கும் ஒன்று ரொம்ப ஒரு குறையாகவே இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் தரமாகவும் கொஞ்சம் பெருசாகவும் கொடுத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் குழந்தைங்க சிறப்பாக பயன்பெறுவாங்கன்னு நான் இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது இந்த பேக்கு. இந்த பேக்கு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு கொடுத்தா அந்த குழந்தைங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க? அதுவும் இல்லாமல் ரொம்ப டேமேஜாகவும் வந்திருக்குது. ஜிப்பெல்லாம் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இது மக்களோட வரி பணம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது. அரசு நான் பல நலத்திட்டங்களை அறிவிச்சிட்டு வர நிலையில் இதை முறையாக செயல்படுத்துகிற அதிகாரிகள் வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்ல முறையில் செயல்படுத்துவாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கு கொடுத்துருக்கிற பேக்கை பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. இது ஒன்றாவது ஸ்டாண்டர்டு பசங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். 2 புக்கு 3 புக்கு போட்டு போகிற மாதிரி. இது 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு அந்த பேக்கு சுத்தமாக பத்தாது, அந்த அளவுக்கு குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, பயன்பெறவும் மாட்டாங்க. அது மக்களோட வரி பணம் வேஸ்ட்டே போகிறக்கு உண்டான ஒரு செயல் தான் இந்த செயல். இது அரசு தக்க நடவடிக்கை எடுத்து இனிமேல் வரும் சூழலில் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தரமான முறையில் இந்த பேக்கு கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த.